இன்னைக்கு தமிழகத்துல நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய இதே நேரத்துல இந்தி கூட்டணி ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா ஹிந்தியை திணிக்கிறாங்க, தமிழகத்திலே மத்திய அரசு இந்தியை திணிக்கிறாங்க, அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்று ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பொறுத்தவரை தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை, ஹிந்தி எங்கேயும் யாரும் திணிக்க மாட்டார். பிரதமர் அவங்க சொல்றது முதல் கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, இரண்டாவது கல்வி கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது. புதிய கல்விக் கொள்கையில நம்முடைய பிரதமர் கிட்ட ரிப்போர்ட் போகும் பொழுது கஸ்தூர் ரங்கன் ஐயா தலைமையில அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ரிப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது அதுல எல்லோரும் கட்டாயமாக மூன்று மொழி படிக்கணும். ஒரு மொழி நம்முடைய தாய்மொழியா இருக்கணும், இரண்டாவது ஆங்கிலமா இருக்கணும், மூன்றாவது கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்று இருந்துச்சு. முதல் இரண்டு லாங்குவேஜ் பாலிசி அப்படித்தான் இருந்துச்சு. அதை பிரதமர் அவர்கள் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அதை மாத்தி முதல் மொழியாக தாய்மொழியை படிக்கணும், இரண்டாவது மொழியாக ஆங்கில மொழியை படிக்கணும், மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொன்னார். அதான் அன்னைக்கு புதிய கல்வி.